ஒரு சின்னதாக வந்து பிளாக்காக இருந்துட்டாலோ இல்லை ஷார்ட்டாக இருந்தாலோ வந்து நெக்ஸ்ட் ஈவெண்ட்டுக்கு எங்களை கூப்பிடவே மாட்டாங்க. சில டைமில் வந்து நீ நல்லா பண்ணாலும் பர்ஃபெக்டாக பண்ணாலுமே நல்லாவே பண்ணலை, பந்தியில் உட்காரவங்கிட்ட என்ன வேணும்னு கேட்டோன்னா நீ தான் வேணும் அப்படின்ற மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுறது, கமெண்ட் பண்ணுறது, கலாய்க்கிறது. அது டீனேஜ் பாய்ஸாக இருந்தாலும் சரி. சொல்லுங்க நான் என்ன எப்போ நான் வந்து ஈவெண்ட் பண்ணணும், டேட் சொல்லுங்க அப்படின்னம்னா, என்ன அண்ணன்னு சொல்கிற, பேர் சொல்லியே கூப்பிடு அப்படிம்பாங்க. பெங்களூர், ஹைதராபாத் அந்த மாதிரி ஈவெண்ட்டும் சொல்கிறேன், அதுக்கு தனி பேமெண்ட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னம்மா பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆ பண்ணுறேண்ணா அப்படின்னு சொன்னால் ஒன்றும் புரியாது. என்ன பண்ணுறீங்கண்ணா புரியல அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறியா அப்படின்னு. கெஸ்ட் ஒருத்தர் இருக்காங்க, நல்ல கம்பெனி வச்சிருக்காருமா, நல்ல ரிச் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போறியா? பெரிய லக்ஸுரி மேரேஜில் எப்படின்னா ட்ரெஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கிடையாது, சாரியே கிடையவே கிடையாது, ஒன் பீஸ் ட்ரெஸ் தான். முட்டிக்கு மேலே நாங்கள் போட்டிருக்கிறத பார்த்துட்டு ஃபோட்டோஸ் கேட்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் நார்மலாக எடுத்தால் பரவாயில்ல, தோள் மேலே கை போட்டு எடுக்கிறது, கொஞ்சம் ஹிப்பில் லைட்டாக கை வைக்கிறது. வாட்ஸ்அப்பில் எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க. பார்த்தா அந்த லொக்கேஷன் ஆன் பண்ணி உள்ளே போனால் ஏதோ ஒரு லாட்ஜ் நேம், அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அந்த லாட்ஜில் அந்த ரூம் நம்பர் காமிச்சிச்சு. ஓ, இப்போ வெல்கமிங் கேர்ள்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ஃபேராக எதிர்பார்ப்பாங்க. ஃபேராக இருக்கணும், சப்பியாக இருக்கணும், ஷார்ட்டாக இருந்தாலும் ஷார்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஹைட்டாக இருந்தாலும் ஹைட்டாக இருக்கம்பாங்க. சொல்லப்போனால் ஒரு ஹீரோயினி ரேஞ்சுக்கு தான் ஈவெண்ட்னாலே எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபோட்டோ செலெக்ஷன் தான். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ண சொல்லுவாங்க. ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். சென்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஓகே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டைமிங்கு, லொக்கேஷன் சென்ட் பண்ணுவாங்க. நாங்களாவே லொக்கேஷனுக்கு நாங்களாக தான் போகணும். எங்களுக்கு எந்த பிக்கப், அதுக்கு பிக்கப் கிடையாது, ட்ராப் கிடையாது. அதுக்கும் அந்த பஸ் பேரும் கூடயுமே நாங்கள் தான் வந்து போட்டுட்டு போகணும். அதுக்கெல்லாம் அவங்க எக்ஸ்ட்ராலாம் பேமெண்ட் தரமாட்டாங்க. ஸோ அப்பயும் அங்கேயும் அவங்க போனாலும் ஃபோட்டோவில் ஒரு மாதிரி நம்ம ஃபேஸ் இருக்கும், நேரில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ஃபோட்டோவில் இப்படி இருக்க, நேரில் வந்தால் இவ்வளோ இதாக இவ்வளோ கேவலமாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது என் ஃப்ரெண்டுக்கே திருப்பதி வரைக்கும் அவ போயிட்டு ஃபோட்டோ செலெக்ஷன் நான் தான் இத்தனைக்கும் அவங்கக்கிட்ட சொன்னது, கேர்ள்ஸ் கேட்ட வேணும் அப்படின்னு கேட்டு சொன்னது. ஃபோட்டோ செலெக்ஷன் பண்ணி பண்ணி போய் தான் திருப்பதியில் போய் அவங்க ரிஜெக்ட் ஆகிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டான். பஸ் பேர் மட்டும்தான் கொடுத்தாங்க, மற்றபடி வேறு எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஒன்லி கன்வென்ஸ் மட்டும்தான். மெயினாக கருப்பாக இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஃபோட்டோவில் கொஞ்சம் நம்ம கேமரா எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா லுக்கில் தான் இருக்கும். பட் நேரில் பார்க்கும்போது அதை விட லுக் வந்து கம்மியாக தான் இருக்கும். அங்கே போயிட்டு என்ன இதெல்லாம் ஒரு மூஞ்சா, என்னம்மா இவ்வளோ கருப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டே சொன்னாங்க. என்கிட்டயும் கால் பண்ணி என்னம்மா அந்த பொண்ணு இவ்வளோ கருப்பாக இருக்குது, நீ இந்த பொண்ணை போய் அனுப்பிச்சிருக்க அப்படின்னு. இல்லைக்கா நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னா, இல்லைம்மா அதெல்லாம் நல்லாவே இல்லை, இப்படி தான் உங்ககிட்ட கேட்டேனா அப்படிம்பாங்க. அப்புறம் நானே கூட போயிருக்கேன். நானே ஈவெண்ட் போகும்போது என்னன்னா, என்னம்மா இவ்வளோ ஒல்லியா இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப எல்லார் முன்னாடியுமே இன்சல்ட் பண்ணுவாங்க. கூட கேர்ள்ஸும் இருப்பாங்க. Welcome கேர்ள்னா ஒருத்தர் மட்டும் இருக்க மாட்டாங்க, மினிமம் ஒரு 5-4 மெம்பர்ஸ் இருப்பாங்க. இருந்தாலுமே எல்லார் முன்னாடியுமே சொல்லுவாங்க, இந்த பொண்ணு இவ்வளோ ஒல்லியா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீலாக இருக்கும். அப்புறம் பர்சனலாக ரொம்ப அட்டாக் பண்ணுவாங்க. கூட இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லுவாங்க, சரியாக ஒர்க் பண்ண முடியாது, என்னடா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா தானே இருக்கோம், அப்படி என்ன அவங்க ஹீரோயின் லெவலுக்கு ஒரு வெல்கமிங் தானே, ஓரளவுக்கு நார்மலாக மேட்சாக இருந்தால் ஓகே, அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி தோணும். நிறைய நானும் பேமெண்ட் இதுதான் மெயின். பேமெண்ட்டை பற்றி அவங்களுக்குள்ள கேட்ரிங்கில் வந்து மேனேஜர்கிட்ட நிறைய 2000 எவ்வளோ பேசுகிறாங்கன்னு தெரியாது, பட் ஆனால் அதிகமாக தான் பேசுவாங்க. ஆனால் எங்களுக்கு வரது 700 எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னாலும் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று மெயினாக என்னென்னா, ஃபோட்டோவில் பார்த்துட்டு நம்ம லைவாக நேரில் போனோன்னா பேமெண்ட்டை குறைச்சிருவாங்க. ஏன்க்கா 700 தானேக்கா சொன்னீங்க, என்னக்கா 600 500 தரீங்க அப்படின்னு கேட்டால், நீ என்னம்மா இப்படி இருக்க, அவங்க எல்லாம் என்னை திட்டுறாங்க, மேனேஜர் திட்டுறாரு, என்னம்மா இந்த பொண்ணை போய் போட்டிருக்க, எனக்கே நடந்துச்சு, என்ன இந்த பொண்ணை போய் போட்டிருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எதுவும் பேச முடியாது. அந்த 100 ருபீஸ்க்கு போய் என்ன பேசுறது அப்படின்ட்டு சரி நம்ம வந்துட்டோம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துட வேண்டியதான். நெக்ஸ்ட் ஈவெண்ட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஈவெண்ட் அந்த மாதிரி இருக்கவங்க தரவே மாட்டாங்க. ஒரு சின்னதாக வந்து பிளாக்காக இருந்துட்டாலோ இல்லை ஷார்ட்டாக இருந்தாலோ வந்து நெக்ஸ்ட் ஈவெண்ட்டுக்கு எங்களை கூப்பிடவே மாட்டாங்க. ஆனால் வந்து கூப்பிடுறேன்னு சொல்லுவாங்க, எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. இல்லைம்மா எந்த ஈவெண்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வெல்கமிங் மட்டும் நாங்கள் அந்த ஒர்க்கு மட்டும் பார்த்துட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துட மாட்டோம். என்னென்னா அதுவும் அதுக்கும் தாண்டி இன்னும் வேலையும் இருக்குது. டைனிங் பார்க்கணும். டைனிங்னா எல்லாம் சாப்பிட போயிடுவாங்க. ஒரு வெல்கமிங்னா ஒரு 2 ஹவர்ஸ் தான் மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த பன்னீர் தெளித்து ரோஸ் கொடுத்து சந்தனம் கொடுத்து வரவேற்போம். மற்ற அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து டைனிங் பார்ப்போம். டைனிங்கில் நிறைய கேர்ள்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு ரோக்கும் இருப்பாங்க. இருந்து வரவங்களை வந்து உங்களுக்கு என்ன வேணும், கேட்ரிங் பாய்ஸ் இருப்பாங்க, அவங்களும் எங்களை மாதிரி தான் வந்து வேலை செய்வாங்க. வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது சாப்பாட்டில் வந்து ஒரு ரைஸ் காலி ஆயிடுச்சுனாலோ, ஒரு ஸ்வீட் இல்லைனாலோ, சாம்பார் ரசம் எனி what ever எது இல்லைனாலும் உங்களுக்கு என்ன வேணும், அதாவது நம்ம வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வந்து ஏதாவது சாப்பிட்றீங்களா, இது இல்லையா அது வேணுமான்னு எப்படி கேட்குறோமோ அதே மாதிரி தான் அங்கேயும் நாங்கள் இருப்போம். மேனேஜர் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. சில டைமில் வந்து நீ நல்லா பண்ணாலும் பர்ஃபெக்டாக பண்ணாலுமே நல்லாவே பண்ணலை, நீ என்ன கேட்ட, அங்கே போய் நில்லு இங்கே போய் நில்லு, அவங்கள பேர் என்னன்னு போய் கேளு, அவங்க பார் அந்த இலையில எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கொஷின் எங்களை கேட்பாங்க. சரி நாங்களும் அந்த டைமில் முகம் சுளிக்க மாட்டோம். ஆ சரிங்கண்ணா ஓகே ஓகே போய் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். போயிட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்போம் அவங்கள. அவங்க இது கொண்டு வாங்கினா அந்த பாய்ஸ் பிரதர் வந்து இவங்களுக்கு இது வேணுமா வைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய ரோல் இருப்பாங்க. அவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னு தேடிட்டு இருக்க முடியாது. பட் ஆனால் நாங்கள் தேடுவோம். தேடி போயிட்டு சாம்பார் ஒருத்தவங்க வச்சுருந்தாங்கன்னா சாம்பார் எங்கே இருக்காங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட போயிட்டு சொல்லி இந்த ரோலை இவங்க இங்கே சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சாம்பார் ஊற்ற வைப்போம். அதுதான் பந்தியில் உட்காரவங்கிட்ட என்ன வேணும்னு கேட்டோம்னா நீ தான் வேணும் அப்படின்ற மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுறது, கமெண்ட் பண்ணுறது, கலாய்க்கிறது, இந்த மாதிரி. அது டீனேஜ் பாய்ஸாக இருந்தாலும் சரி, 50 ஏஜுக்கு மேலே இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பேசுவாங்க. அப்படியும் அவங்க பேசுகிறதையும் வந்து நாங்கள் சிரிச்சுட்டே ஸ்மைலிங்காக சரிங்க சார் சொல்லுங்கள் என்ன சார் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ கொடுப்போம். அதுவும் இல்லாமல் இடையில ஏதாவது நாங்கள் எங்களுக்கு பசிச்சா கூட நிறைய இருக்கும். ஸ்வீட்ஸ் இருக்கும், ஜூஸ் ஐட்டம்ஸ் இருக்கும், பானிபூரி இந்த மாதிரிலாம் நிறைய ஒவ்வொரு கேட்ரிங்கில் வச்சுருப்பாங்க. போய் சாப்பிட்டு வரோம் அப்படின்னா கூட விடவே மாட்டாங்க. என்ன வேலை செய்ய வந்தியா சாப்பிட வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. எங்களைய கஷ்டமாக இருக்கும், நின்றுட்டே தான் இருப்போம், ஒவ்வொரு ரோவும் போய் பார்ப்போம். அப்படிங்கும்போது லாஸ்ட்டாக முடிச்சுட்டு போகும்போது எங்களுக்கு எதுவுமே சாப்பாடு வந்து கிடைக்கவே கிடைக்காது. எல்லாரும் அது வந்து கேட்ரிங் வந்து 10, 10:30க்கு மேலே போகும். இருந்தாலும் எங்கள் டைம் முடிஞ்சதுமே கொஞ்சம் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்போம். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சாப்பிட போகும்போது எங்களுக்கு சாப்பாடே இருக்காது. அந்த இலையில வைக்கிற நிறைய நிறைய ஐட்டம்ஸ் வைப்பாங்க. எப்படியும் ஒரு 30 ஐட்டம்ஸாவது இருக்கும். அதில் வந்து அந்த பால் பாயாசம், இளநீர் பாயாசம், ஸ்வீட்டு, காரம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. சாப்பாடுமே இருக்காது, முடிஞ்சுதான் இருக்கும். அதை அந்த மிச்சம் மீதியை தான் நாங்கள் வந்து ஷேர் பண்ணி ஆளுக்கு சாப்பிட்டுட்டு போவோம். அதுவுமே அந்த மன கஷ்டத்துல கொஞ்சமா சாப்பிட்டு போயிடுவோம். அதுக்காக வந்து அவங்க வந்து எங்களுக்கு சாப்பாடு இவ்வளோதான் இருக்குன்னு போய் எங்களால் கம்ப்ளைண்ட் பண்ணவும் முடியாது. அவ்வளோதான், அங்கே என்ன இருக்கோ அதுதான். அதான் நாங்கள் சாப்பிட்டுட்டு அமௌண்ட் வாங்கிட்டு நாங்கள் போக வேண்டியதான். அதுக்காக வந்து எங்களுக்கு வந்து இது பண்ணி தரமாட்டாங்க. சாப்பாடு இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு 50 ருபீஸ் 100 ருபீஸ் கொடுங்க அப்படின்னாலும் கேட்கவும் முடியாது, தரவும் மாட்டாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பேமெண்ட்டுன்னு கேட்போம். பேமெண்ட் வந்து கேட்டதுக்கப்புறம் ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைக்கா கையில் தானே எங்கள் அமௌண்ட் கூட பஸ் ஃபேர் கூட இல்லை கொடுங்க அப்படின்னாலும், இல்லை என்கிட்ட இப்போ இல்லை, இப்போ முடிச்சுட்டு உடனே கேட்டால் எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜிபே பண்ணுறேம்பாங்க. அதோடய அப்படியே போக வேண்டியதான். அதுவுமே வந்து 700 வராது. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நாங்கள் இல்லை அப்படின்னா 100 150 அதில் லெஸ் பண்ணிவிட்டு அவங்க எவ்வளோ ஜிபே பண்ணுவாங்கன்னு தெரியாது, இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜிபே பண்ணதுக்கப்புறம் என்னக்கா இவ்வளோதான் அப்படின்னாலும், நீ எப்படி இருந்த, எல்லாரும் என்னை திட்டினாங்க, இந்த பொண்ணை போய் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னக்கா அவங்க என்னன்னா சொல்கிற பேமெண்ட் ஒன்று, லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் வந்து கொடுக்குற பேமெண்ட் ஒன்று. சரியாக ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. கால் பண்ணால் சொல்லு சொல்லு பேமெண்ட்டாக போட்டு விட்றேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஈவெண்ட் வரவங்க வந்து நம்பர் கேட்பாங்க எங்ககிட்ட. அவங்க வந்து பாய்ஸாக இருக்கட்டும், டீனேஜாக இருக்கட்டும், இல்லை 50 ஏஜ் 40 ஏஜாக இருக்கட்டும், நம்பர் கேட்பாங்க. நம்பர் கேட்டு நாங்கள் கொடுத்தோன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஈவெண்ட் சொல்கிறோம் உங்களுக்கு, எங்கள் வீட்லேயும் மேரேஜ் இது மாதிரி ஃபங்க்ஷன், காது குத்து இந்த மாதிரிலாம் இருக்குது, சொல்கிறோம், எங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படிம்பாங்க. சரிங்க சார் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி நம்பர் ஃபஸ்ட்டு கொடுப்போம். நம்பர் கொடுத்தோன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்லியாக நல்லா தான் பேசுவோம். பிரதர்னு சொல்லி பேசணுன்னா ஏன் பிரதர்னு சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் ஜாலியாக காமனாக பேசணும் அப்படின்னா வந்து டக்குன்னு என்ன மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டபுள் மீனிங்கில் பேசுறது இந்த மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. என்னடா நம்மளே நினைப்போம், என்ன வந்து ஈவெண்ட்டு சொல்கிறவங்க வந்து இப்படி தான் பேசுவாங்களா அப்படின்னு இது பண்ணிட்டு நாங்கள் நம்பரே பிளாக் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வல்கராக பேசுவாங்க. சொல்லுங்க நான் என்ன எப்போ நான் வந்து ஈவெண்ட் பண்ணணும், டேட் சொல்லுங்க அப்படின்னோம்னா, என்ன அண்ணன்னு சொல்கிற, பேர் சொல்லியே கூப்பிடு அப்படிம்பாங்க. இல்லை நான் எனக்கு அதான் யூஸ்வலாக பழக்கமாயிடுச்சு. இல்லை இல்லை நானும் உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி தான், நீங்கள் வந்து நார்மலாக பேர் சொல்லியே கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் கொஞ்சம் 2-3 டேஸ் போனதுக்கப்புறம் டேட்டிங் போகலாமா, வெளியே வரீங்களா அப்படின்னு கூப்பிடுவாங்க. இல்லை அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை, நீங்கள் ஈவெண்ட்டு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பண்ணி நீட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு போகிறோம், கேர்ள்ஸ் நானும் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், என்ன டேட்டிங் கூட நீ வரமாட்டியா, இதுக்கு இதெல்லாம் கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களா welcoming girls அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னன்னா நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, இப்போல்லாம் இதெல்லாம் நார்மல் ஆயிடுச்சுல்ல, ஏன் இதுக்குள்ள வரமாட்டீங்களா நீங்கள், எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு எங்களுக்கு பிடிக்காது. குடும்ப கஷ்டத்துக்காக தான் வந்து ஈவெண்ட் வரோம். பாதி கேர்ள்ஸ் வந்து படிச்சுட்டே வந்து ஒரு 100 ரூபாய் கிடைக்காதா, 200 ரூபாய் கிடைக்காதா, நம்ம கை செலவுக்கு ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வராங்க. இத்தனைக்கும் இந்த ஈவெண்ட்டில் வந்து நாங்கள் மட்டும் கிடையாது, விடோவும் வராங்க, சிங்கிள் பேரண்ட்டு அந்த மாதிரியும் வராங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் வராங்க. அதுலேயுமே வந்து இந்த மாதிரிலாம் கேட்டால் எங்களுக்கு இன்னும் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த எதுக்குடா இந்த ஒர்க்குக்கே வந்தோம் அப்படின்ற மாதிரி ச்சப்போ தூக்கி போட்டு போகலான்னு தான் இருக்கும். இப்படி எல்லா இடத்துலையுமே SEX டார்ச்சர் இருந்துச்சுன்னா எங்கள் குடும்பத்தை எப்படி நாங்கள் காப்பாற்றுறது? லாஸ்ட்டாக பேமெண்ட் வாங்க போகும்போது என்னென்னா நல்லா பண்ணம்மா அப்படின்னு ரிவ்யூ கொடுப்பாங்க. சில பேர் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கும்போது நல்லா பண்ண அப்படிங்கும்போது ஓகே நான் நல்ல லுக்கும் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க அப்படிம்பாங்க. சொல்லிட்டு பேமெண்ட் வாங்க போகும்போது லுக்கெலாம் நல்லா இருக்குது, ட்ரெஸ்லாம் நல்லா பண்ணியிருக்கமா, நல்லா நல்லா வேலை செய்கிற, நல்லா சுறுசுறுப்பாக செய்கிற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு ரெகுலராக உனக்கு நான் ஈவெண்ட் கொடுக்குறேன், என்னோட இதில் வந்து கேட்ரிங் சர்வீஸில் ரெகுலராக ஈவெண்ட்டு மந்த் இருந்துகிட்டே இருக்கும். மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் 25 டேஸ் ஈவெண்ட்டுக்கு ரெகுலராக இருக்கும், உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்கண்ணா சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அதுக்கு தனி அவுட்டோர் ஈவெண்ட்டும் இருக்குது. அவுட்டோர்னால் கொஞ்சம் அந்த காஞ்சிபுரம், அந்த பெங்களூர், ஹைதராபாத் அந்த மாதிரி ஈவெண்ட்டும் சொல்கிறேன், அதுக்கு தனி பேமெண்ட்டுமா, அதுக்கு தனி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா என்னம்மா பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆ பண்ணுறேண்ணா அப்படின்னு சொன்னால் ஒன்றும் புரியாது. என்ன பண்ணுறீங்கண்ணா புரியல அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறியா அப்படின்னு டக்குன்னு ஓப்பனாக ஸ்பாட்லேயே கேட்டுருவாங்க. இல்லை நான் அந்த மாதிரிலாம் நாங்கள்லாம் பண்ண மாட்டோம், நீங்கள் ஈவெண்ட்டு மட்டும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இல்லைம்மா இப்போ இதெல்லாம் சகஜமாயிருச்சுல அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது, எதில் தான் இல்லை, நீ வேற சினிமாவில் இருக்கன்ற, ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் காமன் தானே, ஏன் வேணான்றீங்க, வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. இல்லை நான் அந்த மாதிரிலாம் நாங்களாம் வர கேர்ள்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்கிட்டயும் கேட்பாங்க. ப்ளஸ் அந்த 30+ ஏஜ் இருக்கவங்க, 40 அந்த மாதிரி இருக்கவங்க கிட்டேயும் வந்து கேட்பாங்க. பட் ஆனால் அவ்வளோவா வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்காது. என்ன என்ன இந்த மாதிரி டீட்டெயிலாக அவங்க கிட்ட கேட்குறாங்க கேட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. இதுதான் கேட்குறாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் எங்களுக்கு தெரியும். அப்படி கேட்கும்போது இல்லை வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தரேன், இப்படி இந்த 500 600ன்னு வாங்கினா நீ எப்போ தான் பொழைப்ப, எப்போ தான் உன்னால காசு சேர்க்க முடியும், இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தேன்னா இதெல்லாம் பண்ணு, உனக்கு வந்து அதில் வந்து உனக்கு நான் ஒரு 5000 4000 போட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் இல்லை நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஒரு சிலர் வந்து இந்த கேட்ரிங் சர்வீஸில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து ஓப்பனாகவே ஃப்ராங்காக டேரெக்டாகவே கேட்டுருவாங்க. சில பேர் வந்து இன்டெரக்டாக கேட்பாங்க. அது எப்படின்னா, கெஸ்ட்டு ஒருத்தர் இருக்காங்க, நல்லா ரிச்சு, நல்ல கம்பெனி வச்சுருக்காருமா, நல்ல ரிச்சு, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போறியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நான் அந்த மாதிரிலாம் போகிறதெல்லாம் கிடையாது, ஈவெண்ட்டு மட்டும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிம்போம். இது நாங்கள் போகலை, அவங்க சொன்னதுக்கு நாங்கள் ஒத்துக்கலை அப்படின்னாலும் ஈவெண்ட்டும் எங்களுக்கு தரமாட்டாங்க. அவங்க அவங்க கூப்பிடுறாங்க இல்லையா கெஸ்ட்டுக்கு அப்படின்னு, அவங்க அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அது ஒரு கமிஷன். அவங்க அதில் கமிஷன் எடுத்துட்டு அது தனியாக, ஈவெண்ட்டுக்கு தனியாக, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தனியாக. அது போனோன்னா அவங்க ஒரு கமிஷன் எடுத்துட்டு எங்களுக்கு ஒரு இது கொடுப்பாங்க. என் கூட இருக்க ஒர்க் பண்ணுறவங்ககிட்டயும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் ஆன்டிஸாக இருக்கட்டும் கேட்பாங்க. நானும் நிறைய பார்த்துருக்கேன் போனது. கேர்ள்ஸ் வந்து என்னென்னா நெக்ஸ்ட்டு அவங்க வந்து ஈவெண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்காகவும், ஃபேமிலி ரன் பண்ணணும், மணி நீடாக இருக்க கேர்ள்ஸ் வந்து போயிருக்காங்க. விருப்பப்படுறவங்க போவாங்க, விருப்பப்படுறவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். இருந்தாலும் நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு எங்களுக்கு ஈவெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நாங்களும் இதுக்காக ஒன்றும் நம்ம இப்படி தான் பொழைச்சி சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்ட்டு நாங்கள் இல்லை வேண்டாம் அப்படின்ட்டு ஈவெண்ட்டே இல்லைனாலும் பரவாயில்லன்னு வேணான்னு வந்துடுவோம். பெரிய லக்ஸுரி மேரேஜில் எப்படின்னா ட்ரெஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கிடையாது, சாரியே கிடையவே கிடையாது, ஒன் பீஸ் ட்ரெஸ் தான். எப்படின்னா இங்கே ஸ்லீவ் தான், நெக்கு கொஞ்சம் கீழே இறக்கமாக இருக்கும், பின்னாடி வந்து பாதி கொஞ்சம் முதுகு தெரியும், இவ்வளோ தான் ட்ரெஸ்ஸு. ஒன் பீஸ் ட்ரெஸ்னாலே இவ்வளோ தான் போட சொல்லுவாங்க அந்த அந்த மேரேஜ் ஈவெண்ட்டில். அதுலேயுமே அந்த மாதிரி கிளாமராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கொஞ்சம் பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும், ஆனால் அவங்க மேனேஜரில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. இவங்க நமக்கு எல்லாம் பேசி கொடுக்கறதுக்கு 2000 1.5 அவ்வளோதான் தருவாங்க. என்னதான் அந்த மாதிரி போய் ட்ரெஸ் போட்டுட்டு அரையும் குறையுமா நின்னாலுமே அப்படி தான் பேமெண்ட் வந்து கம்மியாக தான் அதுலேயுமே ரொம்ப தருவாங்க. ஒன் பீஸ் ட்ரெஸ்ஸில் வந்து முட்டிக்கு மேலே நாங்கள் போட்டிருக்கிறத பார்த்துட்டு ஃபோட்டோஸ் கேட்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் நார்மலாக எடுத்தால் பரவாயில்ல, தோள் மேலே கை போட்டு எடுக்கிறது, கொஞ்சம் ஹிப்பில் லைட்டாக கை வைக்கிறது, கொஞ்சம் க்ளோஸாக வந்து எடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. தென் அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து கால் வரும். எப்படின்னா ஈவெண்ட் இருக்குது வரீங்களா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆ சொல்லுங்கள் வரோம், எத்தனை கேர்ள்ஸ் வேணும் அப்படின்னு கேட்போம். எனக்கே இது நடந்திருக்கு. இந்த மாதிரி எத்தனை பேர் வேணும்னு கேட்கும்போது இல்லை எனக்கு ஒரு ஆள் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. சரி ஓகே வரேன், நீங்கள் என்ன சர்வீஸ்னா நீங்கள் உங்களோட நேம் டீட்டெயில் கேட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு டீட்டெயிலு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நானும் யோசித்தேன். ஏதா யூஸ்வலாக ஈவெண்ட்டில் வந்து இதெல்லாம் கேட்டோன்னா அவங்க டக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அப்படிங்கும்போது சின்னதாக ஒரு டவுட் இருந்துச்சு எனக்கு. அந்த டவுட்லேயே வந்து சரி ஓகே வரேன் அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக அக்செப்ட் பண்ணும்போது லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாங்க. வந்துருங்க அந்த டைம், அது அவ்வளோதான், அந்த டைமு, இந்த காஸ்டியூம், லொக்கேஷன். வாட்ஸ்அப்பில் எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க. பார்த்தா அந்த லொக்கேஷன் ஆன் பண்ணி உள்ளே போனால் ஏதோ ஒரு லாட்ஜ் நேம், அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அந்த லாட்ஜில் அந்த ரூம் நம்பர் காமிச்சிச்சு. ஓகே ரைட் அப்படின்ட்டு நம்மளை மிஸ்பிஹேவ் பண்ணுறதுக்கு தான் இவங்க கூப்பிட்ருக்காங்க போல் அப்படின்னு நினச்சி நான் அப்படியே ரிட்டன் நான் அவங்களுக்கு கால் பண்ணி நான் வரல அப்படிலாம் எதுவும் சொல்ல, டேரெக்டாக எல்லாமே வாட்ஸ்அப் கால் எல்லாமே நான் பிளாக் பண்ணிட்டேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா welcome கேர்ள்ஸ்னாலே என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஓகே அக்செப்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு வந்து கால் பண்ணுறாங்க. அன்னோன் நம்பர்லேருந்து இங்கே வரியா அங்கே வரியான்னு கூப்பிடுறாங்க. எல்லா தொழில் மாதிரியும் தான் இந்த கேட்ரிங் தொழிலும் நாங்கள் welcome பண்ணுறதா இருக்கட்டும், டைனிங் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே. ஸோ எங்கள் welcome கேர்ள்ஸையும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க. இந்த மாதிரி வந்து சீப்பாக எங்களை வந்து தயவு செஞ்சு இனிமேல் பார்க்காதீங்க. பார்க்காம இருந்தால் எங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிஸ்யூஸ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.